பேர் என்ன?
எங்கள் பேர் ராமஜெயம்.
மாமா உன் பேர் என்ன மாமா?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ராமஜெயம்.
ராமஜெயம். என் பேர் என்னன்னு கேட்க மாட்டியா?
உங்கள் பேர் என்ன?
என்ன உங்க பேர் என்ன? உங்க பேர் என்னன்னு தைரியமா கேளு.
உன் பேர் என்ன?
என் பேர் மைதிலி.
மைதிலியா?
என்னை காதலி.
ஐயோ.
நீங்க சொல்லணும்.
மைதிலி என்ன காதலியா? இது ஒரு இதுவா?
நீ சொல்லணும்ல.
அப்போ நீ மைதிலினா என்ன காதலியா? போ.
சொல்றேன் நீ அப்படியே.
நீ சொல்லிட்டு என்னதான்?
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகலையா?
என்ன மாதிரி கல்யாணம் பண்ணலாம்?
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஏய், உங்கள்கிட்ட தானே பேசுறேன், உனக்கு என்னதான் வேணும்?
என்ன நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அப்ப வா, வந்து பைக்கில் உட்காரு, அப்பதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஆசைதான்.
வா போயிடலாம்.
ஆசைதான்.
வா போயிடலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கல்யாணம் ஆச்சா இல்லையா?
இல்லை.
ஏன்?
உண்மையாக கல்யாணம் பண்ணல.
ஏன் கல்யாணம் ஆகல?
கல்யாணம் பண்ணல, ஒன்றும் பண்ணல, கஷ்டமாக இருக்குதுன்னு விட்டேன்.
பண்ணல.
இப்போ தான் பண்ண போகிறேன்.
இப்போ பண்ண போறியா?
இப்போ தான் பண்ண போகிறேன்.
பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்.
ஏன் ஏன் உங்களாட்ட எத்தனை பொண்ணு இல்லை?
துறைக்கு எங்களை மாதிரி பல பொண்ணு.
உங்களாட்ட பொண்ணு தான் எங்களுக்கு வேணும்.
அவங்க ஒரு பாட்டியை பார்த்து 65.
அதெல்லாம் வேணாம், உங்களாட்ட பொண்ணு தான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு தேவை உங்களாட்ட பொண்ணு தான் எங்களுக்கு தேவை.
சரி, நிஜமா உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
உண்மையா சத்தியமா ஆகலை.
என்னையா நீ கல்யாணமே ஆகலைன்னா நான் அப்புறம் எப்படி அவங்க pondatti samayal பத்தி எல்லாம் கேக்குறது? யோ, ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கல?
தனியாக இருக்கேன். நான் கல்யாணம் பண்ணிக்கல, நீ தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றியா?
நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வாக்கு கொடுத்தனா?
நீ தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
உன் வயசு என்ன, என் வயசு என்ன?
உனக்கு என்ன வயசு ஆகுது?
எனக்கு இப்பதான் வந்து 18 ஆகுது.
18, எனக்கு 21, அவள் தான். 21க்கு 18 எனக்குது? கம்மியாக தான் இருக்குது, ஒன்றும் அதிகமாக இல்லையா?
அநியாயம் பண்றீங்க.
அநியாயம் இல்லை, கரெக்டாக தான் பேசுகிறேன்.
தப்பா போச்சுப்பா இந்த ஆளை.
அது தப்பா இல்லை, கரெக்டாக தான் பேசுனேன்.
சரி, நிஜமா உங்களுக்கு கல்யாணம் ஆகல?
நானும் கரெக்டாக பேசுறேன். உண்மையாக ஆகலை.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆகலை.
என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி வந்து என்ன
இல்லை, பொண்டாட்டி இருந்தா தானே நான் பேசுறதுக்கு.
அதான் ஏன் என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி உனக்கு கிடைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு?
என்ன பண்றது, ரெண்டு குழந்தை பெற்று வெளியே போட்டு இருப்பேன்.
ஏய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
கேட்கலாம்னு இருக்கேன், ஓகேவா?
மனைவி பற்றி 2 நிமிஷமா? இன்னைக்கு நாள் ஃபுல்லாக பேசலாமா? இன்னைக்கு நாள் ஃபுல்லாக
மனைவிக்காக 2 நிமிஷம்லாம் பத்தாது, இன்னைக்கு ஃபுல்லா.
இன்னைக்கு ஃபுல்லாகவே பேசலாம்.
இந்த தோணி தலைய லோலாய் தாங்க முடியலப்பா. இதுக்கு தான் தகப்பு இல்லாத வீட்டுல பொண்ணை கட்டிருக்கணும்.
இன்னைக்கு ஃபுல்லாக பேசலாம், நாளைக்கு பேசலாம். மனைவி தானே, நாளைக்கு நாளைக்கு பேசலாம், வருஷ கணக்கெல்லாம் பேச.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
இருக்கலாம். ஏன்னா மனைவி தானே எல்லாமே. பொதுவாகவே எல்லாமே நல்லா பண்ணுவா. கார சட்னி முதல்ல கொண்டு எல்லா சட்னியுமே நல்லாவே பண்ணுவாள். என்னைக்கா ஒரு நாள் சொதப்பி விட்ருவா. அது ரொம்ப ரொம்ப நல்லா கேவலமாக பண்ணி வச்சுக்கிறாங்க. அத்தா நீயே சாப்பிடுன்ட்டு போவோம்.
இங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா.
பசங்கள்கிட்ட சாப்பாட்டில் விஷம் வச்சாலும் வச்சிடலாம்ல. இன்னைக்கு ரசம் வச்சவங்க நாளைக்கு விஷம் வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
டேய், விஷத்திலே பிறந்து வளர்ந்தவங்கடா நாங்க.
மனசா?
இப்போ சண்டே வந்து எறா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
சண்டையா?
இப்போ சண்டே, ஆமாம்.
சண்டேவா? சண்டை போட்டீங்களான்னு நினைச்சேன்.
எறா, ஆமாம், எறா பண்ணா நல்லா இருந்துச்சு.
க்ளீன் பண்ணி கொடுத்தா?
அதை அவங்க தான் பண்ணாங்க.
நீங்களாம் க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டீங்க?
நானும் நான் இங்கே வந்து வேலைக்கு வந்துட்டேன்ல.
ஓ, ஓகே. வேலைக்கு வேலை இல்லைன்னா செஞ்சு கொடுப்பீங்க?
அது சரி, வேலை எல்லாம் செய்வேன்.
போன சண்டே எறா பிரியாணி தான் செஞ்சோம். அந்த எறா சாப்பிட்றது ஈஸியா இருக்கு, அதை க்ளீன் பண்றது எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா?
சரி, சரி.
பாடு இருக்கே. அதனால உங்க ஒய்ஃப் எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
ஸோ எப்படி இருந்தது அந்த சாப்பாடு?
நல்லா இருந்துச்சு.
ஸோ வேற எது இதெல்லாம் பிடிக்கும் உங்க செஞ்சதுல?
எல்லாமே பிடிக்கும், ஆனால் சாம்பார் மட்டும் பிடிக்காது.
சாம்பார் சுத்தமாக
பிடிக்காது.